ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு பெரிய விருந்து தான் பார்க்க போகிறீங்க. நான், என் ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி எல்லாரும் ஒரு 2 டேஸ் லீவுக்காக எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே நாங்கள் வர்றோன்னு சொன்னதுமே அவங்க பெரிய தடபுடலான விருந்துக்கே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பிரியாணிக்காக எல்லாம் வதக்கிட்டு இருக்காங்க. வதக்குறது யார் அப்படின்னா என்னோட பெரியம்மா தான். அவங்க சூப்பராக சமைப்பாங்க, எல்லாமே டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். எப்படா செஞ்சு முடிப்பாங்க, ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா மசாலாஸும் போட்டுட்டாங்க, தயிர் ஊற்றிட்டாங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அந்த எண்ணெய் சட்டி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு குண்டானில் எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. சிக்கன் ஆட் பண்ணுறாங்க. உங்கள் யார் யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும், அந்த பிரியாணியில் என்னென்ன மசாலாஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். முதல்லலாம் ஒரு பிரியாணி தான் எனக்கு தெரியும். இப்போ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிரியாணி இருக்குது. ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு விதமாக பிரியாணி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பிரியாணி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு கொதிச்சதுக்கப்புறம் அரிசியும் போட்டுட்டாங்க. பிரியாணி பார்க்க கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்போது ஒரு வாழை இலையை போட்டு மூடி தம் போட போகிறாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்க பிரியாணியை டேஸ்ட் பண்ணுறதுக்காக. என்னதான் வீட்டில் கேஸ் அடுப்பில் குக்கரில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த அடுப்பில் செய்கிற பிரியாணிக்கு ஒரு தனி டேஸ்டே இருக்குங்க. அடுத்து நம்ம இந்த லிஸ்ட்டில் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் தாங்க. என்ன மீன் அப்படின்னா கெண்டை மீனும் ஜிலேபி மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நானும் என் கோ சிஸ்டரும் தான் அதை கழுவிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கழுவி முடிக்கலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வாங்குற இடத்துக்கு பக்கத்துலேயே மீன் கட் பண்ணுறதுக்கும் ஆளுங்க இருப்பாங்க. நாமெல்லாம் ஈஸியாக மீனை வாங்கி அங்கேயே கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு வாஷ் பண்ணிட்டு குழம்பு வச்சுருவோம். ஆனால் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. மீன் அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து கட் பண்ணி அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து குழம்பு வைப்பாங்க. ஸோ வந்து எங்கள் சித்தியும் வந்து மீன் வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. நாங்கள் தான் ஃபுல்லாக கழுவிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பட் டேஸ்ட்ஃபுல்லான குழம்பு சாப்பிட போகிறோம் இல்லையா, அதை மனசில் நினச்சிக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கழுவிக்கிட்டு இருக்கோம். மீன் குழம்பு வந்து ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங் மட்டும் தான் காட்டியிருக்கேன். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவலுக்கு மீன் பெசரி வச்சுட்டாங்க. எல்லா மசாலாஸும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன மசாலாஸ் போடுறாங்க அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து கீழே கமெண்ட்ல கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி மீன் ஃப்ரை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்படி என்ன தோசைக்கல்லில் வந்து மீனை பொரிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு தட்டோடு அங்கே உட்காந்துட்டு அந்த மீனை சாப்பிட்றதுல இருக்கிற சுகமே சுகந்தாங்க. யாருக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு மீன் இல்லைங்க, ஒரு 4-5 மீன் கிட்ட உள்ள போயிடுச்சு தோசைக்கல்லில் இருக்கும் போதே.
அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டில் யார் வராங்க அப்படின்னா நம்ம ப்ரான், அதாவது இறால் தான். அதை நல்லா அடுப்பில் சுண்ட சுண்ட வறுத்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் சட்டியில் சோறு போட்டு சாப்பிட்றது அதை விட செம்ம டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் வீடியோ எடுக்கலைங்க. பார்த்தீங்கன்னா பிரியாணி, மீன் ஃப்ரை, இறால் ஃப்ரை, ஜிலேபி மீன் முழுசாக வறுத்து வச்சுருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு. அடுத்த ரவுண்டு வந்து மீன் குழம்பு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share, subscribe and comment.